முதல்ல கஞ்சா ஒழிக்கணும், அதுக்கப்புறம் குடி விற்கிறத ஒழிக்கணும். அது இல்லைன்னா ஊசி போட்டுக்கிறாங்க, எல்லாம் மாத்திரை சாப்பிட்றாங்க.
அப்போ நம்ம சேஃப்டியாக வளர்க்குறதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கவர்மெண்ட் சட்டத்தை ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிக்டாக்கணும். அதுதான் மெயின். நீங்கள் எவ்வளோ சேஃப்டியாக வளர்ப்பீங்க? இப்போ அந்த பொண்ணு கீழே கடைக்கு போகிறது, அங்கே அபியூஸ் வந்தால் என்ன பண்ணுவீங்க? அது அந்த அளவுக்கு சேஃப்டியாக பார்க்க முடியாதுல்ல. தப்பு பண்ணுறவன் எல்லா இடத்துலையும் தப்பு பண்ண தான் செய்யும். அவனுக்கு தண்டனை கடுமையாக கிடைக்கும்னு நினச்சா மட்டும்தான் தப்பு நிற்கும். கரெக்டுங்களா? ஒருத்தனை குழந்தை மேலே கை வச்சா அவனை சூஸ் தூக்கு தண்டனை போடணுன்றது பெரிய அப்படியே இதெல்லாம் அதுக்கு வந்து அந்த மனித உரிமை சட்டம் வந்து நிற்கணும்னு அவசியம் கிடையாது. இதே அவங்க வீட்டில் ஒரு குழந்தைங்க இருந்தால் அவங்க கண்டிப்பாக நிற்க மாட்டாங்க. அந்த அந்த பனிஷ்மெண்ட் தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்போ அதை கண்டிப்பாக கொடுக்கணும். எங்கே தண்டனை அதிகமாக இருக்கோ அங்கே தான் தப்பு குறையும்னு சொல்லியிருக்காங்க. அது பண்ணால் மட்டும்தான் இது.
ஃபுல்லாக கெஞ்சா அடிக்கிறானுங்க, ஃபுல்லாக கெஞ்சா தான் அங்கே. தம்மா தம்மா தோண்டு குழந்தைங்கெல்லாம் கெஞ்சா அடிக்கிறாங்க,
எல்லாருக்கும் வயசானவங்க சின்னவங்க ஏன் சேஃப்டி இல்லாமல் போச்சுன்னா, இப்போ இங்கே போதைப் பொருள் அதிகமாகிடுச்சு. போதைன்றது இப்போ ஒயின் ஷாப்பில் தண்ணி அடிக்கிற அந்த போதை மட்டும் கிடையாது. இந்த கஞ்சா அடிக்கிறது, இந்த மாத்திரை ஊசி, இந்த மாதிரிலாம் நிறைய புழக்கத்துக்கு வந்த வந்ததுனால இந்த பிரச்சனைக்கு காரணம்.
நீங்கள் வாங்குறவங்கள பிடிக்கக்கூடாது, விற்கிறவங்கள தான் பிடிக்கணும். அது எங்கே வச்சாலும் விற்கிறவங்க இருக்கிறதானே செய்கிறாங்க. ஒரு ஆளை பிடிச்சாலும் ஒரு ஆளை ஒரு இன்னொரு ஆள் விற்க போகிறாங்க. அது என்ன பண்ண முடியும்? அது விற்கிறவங்களாம் ஆள் இல்லாத பண்ணிடணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், யாராவது ஒன்று எதுவுமே பண்ணிடணும்.
மோஸ்ட்லி எல்லா பேரண்ட்ஸும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பொண்ணுங்க வந்து அப்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்க பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி பொண்ணுங்க மேலே எந்த தப்புமே கிடையாது. அவங்க வந்து பேரண்ட்ஸ்கிட்ட சொல்கிறாங்கன்னா நீங்கள் முதல்ல அதை காது குடுத்து கேட்கணும். கேட்டு அவங்களுக்கு வந்து என்ன இதுவோ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதோ இல்லை அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணணும். மோஸ்ட்லி இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்கள எல்லாரையும் ஜெயிலில் மட்டும் பிடிச்சி போட்டு ஒரு ஆறு மாதம் தண்டனை கொடுத்தா பத்தாது. அவங்களுக்கு பிடிச்சி ஜெயிலில் போடுறதுனாலே இன்னும் அவங்க திருந்த போகிறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அவங்கள வந்து தூக்கில் மாட்டினா தான் எல்லாருக்கும் பயம் வரும், இந்த மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி இப்போனா ஸ்கூல்ஸ்லேயும் காலேஜஸ்லேயும் பொண்ணுங்களை நடக்கக்கூட முடியலை. ஸோ இதெல்லாம் மாறணும்னா நம்ம மாறணும். நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த இதில் மாறினா தான் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால் பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை. சொசைட்டி என்ன வேணால் பேசட்டும், பொண்ணுங்க மேலே ஏதாவது தப்பு இருந்தால் நம்மளே கண்டிக்கலாம். ஆனால் பொண்ணுங்க மேலே இந்த விஷயத்தில் எந்த தப்புமே இல்லை. அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்னால் வ கால காலத்துக்கு ட்ரெஸ்ஸிங் மாறிக்கிட்டே தான் இருக்குது. அதனால பொண்ணுங்க மேலே தப்பு வந்துருமா? ஸோ பொண்ணுங்க மேலே தப்பு இருக்கிற மாதிரியே நீங்கள் பேசினா அப்போ சொசைட்டியும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ தப்பு பண்ணுறவங்களுக்கு மட்டும் தண்டனை கொடுக்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி தூக்கில் போட்டால் தான் மற்றவங்களுக்கு பயம் வரும். ஏன்னா என்கவுண்டர் பண்ணணும் எல்லார் முன்னாடியும். அதுனா இந்த காலத்தில் ஏதோ பாதிக்கப்படக்கூடாதுன்றாங்க. ஆனால் பொண்ணுங்களை பற்றி யாருமே யோசிக்க மாட்றாங்க. ஸோ நான் வந்து கவர்மெண்ட் என்ன சொல்கிறேன்னா, நாலு பேர் முன்னாடி வச்சு அவங்கள என்கவுண்டரோ இல்லை தூக்கில் போடுறதோ நடந்தால் மட்டும்தான் இந்த சொசைட்டி வந்து திருந்தும்னு நினைக்கிறேன்.
எங்கே தண்டனை அதிகமாக இருக்கோ அங்கே தான் தப்பு குறையும்னு சொல்லியிருக்காங்க. அது பண்ணால் மட்டும்தான் இது நான் தடுக்குது பாசிபிள், வேறு வழி இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரியும் நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கெல்லாம் பனிஷ்மெண்ட் அதிகமாக இருக்கும். தலையை வெட்டுவான், இந்த மாதிரி அந்த பயத்துத்தால தான் பண்ண மாட்டாங்க யாருமே.
எல்லாமே இருக்கா?
இங்கே அது கிடையாது.
கஞ்சா அடிக்கிறானுங்க, ஃபுல்லாக கஞ்சா அடிக்கிறானுங்க. குழந்தைங்க வராங்க போகிறாங்க, எதுவுமே தெரிய மாட்டுது.
அவனுங்க மே அந்த குழந்தைங்க மேலேயே கை வச்சிடறானுங்க போயிட்டு. அவனுங்க என்ன பண்ணணும்? சிவியராக பனிஷ்மெண்ட் எதனா கொடுக்கணும்.
ஸ்டேஷன் தான் கரெக்டாக பார்த்து அவங்கள கரெக்ட் பண்ணணும்.
ம்.
ஏன்னா அது விற்கிறாங்க, இந்த இடத்துல விற்கிறாங்கன்ட்டு தெரிஞ்சதுன்னா உடனே ஆக்ஷன் எடுத்து அவங்கள கரெக்டான பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா விற்க மாட்டாங்க.
ஆனால் கஞ்சா சா குடி ஒழிச்சோம்னா ஒன்றும் இந்த பிரச்சனை யாருக்கும் எந்த தொல்லையும் இருக்காது. அவ்வளோ. அவங்க தான் முயற்சி எடுக்கிறாங்களே, எடுக்காம இருக்காங்க, எடுத்துன்னு தான் இருக்காங்க. அவங்க எடுக்க எடுக்க இன்னும் அதிகமாக தான் பண்ணுறாங்க. பண்ணுறதையும் பண்ணிட்டு அவங்க மேலே பழி போடுறாங்க. அவங்கள செய்ய சொல்கிறாங்க, நான் பணம் கொடுக்குறேன் நீ செய் நான் சொல்கிறாங்க. ஒன்றும் கிடையாது. அரசாங்கம் எவ்வளோக்கு எவ்வளோ சொன்னாலும் செய்கிறவங்க செஞ்சுதாங்கிறாங்க. அது பின்னாடி யார் இருக்கிறாங்களோ பார்த்து அவங்கள கண்டுபிடிக்கணும். அவ்வளோ. என்ன சொன்னால் கடுமையான தண்டனை கொடுக்கணுன்ற, ஆண் உறுப்பு அறுத்துடணுன்றேன். அதை செய்யணும் முத. அதை சேர்ந்துட்டான்னா எந்த தொல்லையும் கிடையாது. மெயினாக அதுதான். அதை செய்யுங்க. ஏதோ ஒரு ஊரில் பொம்பளையே செய்தாங்களே, பொம்பளையே செய்தாங்க, பொம்பளையே செய்தாங்க, அந்த மாதிரி செய்யுங்க. அந்த மாதிரி செய்யணும் எந்த தொல்லையும் கிடையாது. அதை செய்யுங்க முதல்ல.
இப்ப வேற கண்ட்ரிலலாம் அது நீங்க சொன்ன மாரி அந்த பனிஷ்மென்ட் இருக்கு.
ஆமா ஆமா.
ஆனா நம்ம கண்ட்ரில மட்டுமே
நம்ம இடத்துல அந்த மாதிரி கொண்டு வந்தோம்னா, ஒருத்தருக்கு அந்த மாதிரி சேர்ந்தோம்னா அடுத்த அடுத்து அந்த மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் அந்த காலத்துல பண்ணாங்க, குடும்ப கட்டுப்பாடுலாம். அந்த காலத்துல பண்ணாங்க, குடும்ப கட்டுப்பாடுலாம். இந்த காலத்துல பண்ண மாட்டாங்க அதெல்லாம்.
சொல்றாய்ங்க.
ஆம்பளைக்கு ஆம்பளைக்கே பாதுகாப்பு இல்லை. இப்போ சின்ன ஒரு படிக்கிற வயசு பையனை கூட்டும் போய் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாங்க. என்னமோ ஒரு ஊர்ல சேர்ந்தாங்க. அது அந்த ஆளை என்ன பண்ணிருக்கணும், அவங்க உடனே வந்து ஏதாவது தண்டனை கொடுத்துருக்கணும். அது ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். குழந்தை, சின்ன குழந்தை, சின்ன குழந்தை, அந்த ஆம்பளை குழந்தைய அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அனுப்புறீங்க? அனுப்பாதீங்க, அனுப்பாத இருங்க. பணம் கட்டிட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. ஆ இவங்க செய்யறதை செஞ்சுட்டு அரசாங்கம் மேலே சொன்ன என்ன அர்த்தம் அது? அவங்கள சொல்கிறாங்க பணம் கொடுத்து நீ இதை செய்ய அதை செய்யன்னு சொல்கிறாங்க. அரசாங்கம் வந்து அரசாங்கம் வந்து நல்லதை தான் சொல்கிறாங்க, நல்லதை செய்ய சொல்கிறாங்க. அவங்க சொல்ல சொல்ல என்ன சொல்கிறாங்க, ஜாஸ்தி தான் செய்கிறாங்க. அதான் இவங்க செய்த செஞ்சுட்டு அரசாங்கம் மேலே பழி வச்சா என்ன அர்த்தம் அது? சொல்லு பார்க்கலாம்.
இது
அது இப்போ போலீஸ் நடவடிக்கை எடுத்தாலுமே ஸ்டூடெண்ட்ஸ் மேலே ஏன் கை வைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? அதுக்கு நடவடிக்கை எடுத்தால் என்ன பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் மேலே நீங்கள் எப்படி கை வைக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு ஒரு அதுக்கு ஒரு சட்டம் இருக்குல்ல தனியாக. இது எல்லாத்தையும் மாற்றணும் ஃபஸ்ட்டு. சட்டத்தை மாற்றினாலே நிறைய தப்பு நம்ம இந்தியாவில் நடக்காம நடக்காமல் இருக்கும். அவ்வளோதான். அது அவங்க பண்ணுற தப்பை பொறுத்துங்க. குழந்தை மேலே கை வச்சா அவன் உயிரை எடுக்கிறது தப்பு கிடையாது, கரெக்டுங்களா? அப்போ தான் இன்னொருத்தன் அந்த தப்பை பண்ண மாட்டான், பயப்படுவான். ஒருத்தனுக்கு ஒரு தண்டனை கொடுத்தா தான் அது இன்னொருத்தன் பண்ண பயப்படுவான். அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க வாழ்நாள்ல அவங்க படிப்பை திரும்பி எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ தான் அவன் இன்னொருத்தன் அதை பயப்படுவான். அவன் காலேஜில் டிஸ்மிஸ் பண்ணணும், அவனை திரும்பி எந்த காலேஜில் சேர்க்கக்கூடாது. இப்போ ஒருத்தன் எடுக்கிறான்னா அவனை திரும்ப காலேஜில் சேர்க்குறீங்க, இல்லை வேறு காலேஜில் சேர்க்குறாங்க, அது பண்ணக்கூடாது. அவன் லைஃப்பில் அவன் படிப்பே மறந்துடணும். அப்போ அந்த அதை இன்னொருத்தன் தொட பயப்படுவான். இந்த மாதிரிலாம் நடந்தால் மட்டும்தான் இது குறையும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் இது நடந்துகிட்டே தான் இருக்கும்.
போறீங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பார்க்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் மெயின். அது அவங்க தான் அதெல்லாம் முடிவு எடுக்கணும். கரெக்டான ரூல்ஸ் எடுத்துன்னு வரணும். ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அவங்க போட்டால் தான் ரூல்ஸ் வரும்.